வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஆறு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான நம்பர் நேற்று சொல்லிட்டு தான் கொடுத்தோம் இல்லையா? கண்டிப்பாக நமக்கு அந்த அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, இந்த எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர், அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். போன ட்ராவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் மறுபடியும் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு ஷோலையுமே அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம், அதான் நடந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ஐநூற்றி எண்பது, சரிங்களா? இது ஃபஸ்ட்டு. செகண்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுபத்தி எட்டு நூற்றி அறுபத்தி அஞ்சு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ, ம் ஓகேங்களா? இது மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு, சூப்பரான வின்னிங் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு பெஸ்ட்டான ஒரு வின்னிங் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வின்னிங் இருக்குது. ஏன்னா மாத கடைசியில் ஓரளவுக்கு நம்ம பிடிச்சி போடலாம், ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாம். அதற்கான வாய்ப்புகள், அதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் இந்த ட்ராவில் இருக்கிற மாதிரி தெரியுது. அதுலேயும் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னு எனக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக கிடச்சிருக்கு. அது என்னென்னு பார்த்தலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர், மெயினாக பெண்டிங் நம்பர் பார்க்குறோம். எதனாலனா பெண்டிங் நம்பர் என்ன வருதோ அதை பேஸை வச்சு தான் நமக்கு கண்டிப்பாக மாட்டங்கிறது ஆடுவாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பத்து, சி போர்டில் இருபத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி ஒன்பது, பி போர்டில் வந்து பதினெட்டு, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பரை நான் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து பதினாலு. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் முப்பத்தி ரெண்டு, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏழு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து அஞ்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் ஒன்று, சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம எதிர்பார்த்த நம்பர் இதுக்குள்ளேயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. நீங்கள் எதிர்பார்க்குற நம்பர் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஏன்னா இதில் பெண்டிங் நம்பர் பேஸாகவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்க போகிற எக்ஸாக்ட் நம்பருக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? இந்த வகையில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறோம்? ஜீரோவுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சரிங்களா? பட் அதே மாதிரி வரக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன சொல்லலாம், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு நாளாக ஏபிள் வராமல் நிற்கிது.
அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போக ஜீரோவுக்கு மூணுங்கிற நம்பர் கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக தயங்காமல் எடுத்து வைக்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு இருக்குது. அதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைங்க எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இ உங்களுக்கு மூணு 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 அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர் வந்து இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இந்த இருபத்தி ஆறு நாள் பெண்டிங் வந்து நமக்கு இந்த ட்ரோ இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது வந்து நமக்கு வந்து நமக்கு ஆறு மணி ஷோவில் நமக்கு போன வாரம் மாதிரியே இன்னும் இந்த வாரமும் நமக்கு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு நம்பர் வந்து நாலு நம்பர். ஏன் நாலு நம்பர் உங்களுக்கு ரெண்டு நம்பருமே ஒரு பெனிஃபிட்டுங்க. எப்பயுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, வந்தால் உங்களுக்கு ஜீரோ வரணும், ஜீரோவுக்கு மூணு வரணும், இல்லைன்னா ஜீரோவுக்கு நாலு. இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படிங்க ஜீரோவுக்கு நாலுன்னா ஜீரோவுக்கு ஒன்பதுன்னு ஒரு டைம் வரும், ஜீரோவுக்கு எட்டுன்னு ஒரு டைம் வரும். இந்த ரெண்டையுமே பேஸாக வச்சு தான் இந்த டைம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஜீரோவுக்கு மூணு ஜீரோவுக்கு எட்டுங்கிற ரெண்டு நம்பரை சேர்த்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மாதிரி எதுவும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இந்த மாதிரி வரக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா மூணு அல்லது நாலுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் வந்துருக்கு. ஒன்பதுக்கு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் ரொம்ப பெரிய நம்பர். அப்போ ஒன்பதாம் நம்பர் ரொம்ப பெரிய நம்பர்னா அதை விட நமக்கு சின்ன நம்பர் தான் வரணும். ஏன்னா அது ரொம்ப பெரிய நம்பர், அதை விட பெரிய நம்பர் இந்த உலகத்தில் இல்லை. ஒன்பதை விட பெரிய நம்பர் எங்கேயாச்சும் இருக்கா அப்படின்னா பத்து இருக்குது. அது பத்து வந்து ஒன்று ஜீரோ தான் பத்து, அப்படி கிடையாது. ஒரே சிங்கிள் நம்பர் பெரிய நம்பர்னால் இது மட்டும் தான், வேறு எதுவுமே இல்லை. சிங்கிள் நம்பரில் பெரிய நம்பர்னால் இது மட்டும் தான். மற்றதால இன்னொரு நம்பரை சேர்த்தா தான் பெரிய நம்பராக மாறும். ஆனால் சேர்க்காமலே ஒரு நம்பரை சேர்க்காமலே பெரிய நம்பர்னால் இது ஒன்பதாம் நம்பர் மட்டும்தான். உலகத்தில் பெரிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பர் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா அது வந்து தான் உங்களுக்கு ஸ்பெஷல். எந்த நம்பரும் சேர்க்காம ஒரே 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 எழுத்தாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து பெரிய நம்பர் ஒன்பதாம் நம்பர். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இரண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ எதுக்காக இதை சொல்லணும் அப்படின்னா அஞ்சை விட ஒன்பதை விட பெரிய நம்பர் கிடையாது. அதே மாதிரி அஞ்சை பெரிய ஒன்பதை விட அஞ்சாம் நம்பர் ரொம்ப சிறுசு, ஒன்பது நம்பரை விட ரெண்டாம் நம்பர் ரொம்ப சிறுசு. அப்போ இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் இதுக்கு மேலே போகிறக்கு வாய்ப்பு இல்லை, ஒன்பதுக்கு மேலே அது கீழே தான் வரும். சரிங்களா? அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு பேர் பாருங்கள், நூற்றி அறுபத்தி அஞ்சு அடிக்கிறாங்க. இந்த பாருங்கள், ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ வச்சுக்கிறாங்க பாருங்கள், ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் வச்சுக்கிறாங்க, மூணாம் அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வச்சுக்கிறாங்க. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. டியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாவது நம்பர். ஏன் ஒன்பதாவது நம்பர் கொடுக்குறோம்? மூணாம் நம்பருக்கு ஒன்பதாவது நம்பர் தாங்க எக்ஸாக்டாக வரும், வேறு எதுவும் வராதுங்க. நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் வந்தாலே மூணாம் நம்பர் வந்தாலே ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்படி வரக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே கணக்கு தான் கொடுக்குறோம். அதே கணக்கு தான் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? எக்ஸாக்டாக இது மேட்ச் ஆகுது. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் இதில் வந்து கண்டிப்பாக வரணும்னா மூணாம் நம்பர் வரும், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அஞ்சாம் நம்பர் வரும். சரிங்களா? ஏன் அஞ்சாம் நம்பர் வரும்? கண்டிப்பாக அதில் ஆட்டத்தில் வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர் வரும். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஆட்டத்தில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது போக ஒரு ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நமக்கு தெரிஞ்சு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. முப்பத்தஞ்சு இருபத்தி ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோக்கு நமக்கு என்ன கிடச்சிது? நாற்பத்தி ஏழு ஏழ்நூற்றி இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு அறுபத்தி எட்டு நூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிது. இதை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், எட்டாம் எட்டு மணி ஷோவும் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏ போர்டு என்ன கொடுக்குறோம்? ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். ஏழாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பர் வரணும் அப்படின்னா நாலு நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு எட்டு மணி ஷோவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் எட்டு மணி ஷோவில் இது ரெண்டு ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்றாம் நம்பருக்கு அந்த மேலே இருந்த கணக்கு அந்த ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், அதே மெத்தேடு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறாம் நம்பர்னால் நமக்கு அந்த ஆறுக்கு திரும்ப திரும்ப வருமானா இங்கேருந்து எடுக்கணும். இந்த ஏற்கனவே எடுத்தோம்னா அந்த மாதிரி எடுத்தோம்னா நமக்கு ஆறாம் நம்பர் திரும்ப வந்துடும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக முதல் ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர் கொடுக்குறேன். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறோம்? மூணாம் நம்பர் கட்டாயமாக வருது. அந்த ட்ராவில் நமக்கு கண்டிப்பாக நமக்கு எட்டாம் உங்களுக்கு மூணாம் நம்பர் வருது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆறுக்கு எட்டு, ஆறுக்கு அஞ்சு, அதே மாதிரி ஆறுக்கு ஒன்று அந்த கணக்கு கொடுக்குற முடியும். அதே மெத்தேடு தான் நம்ம என்ன பண்ணோம்னா ஆறுக்கு மூணு, ஆறுக்கு அஞ்சுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணு, அதே மெத்தேடு தான் கொடுக்குறோம். வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. செமையாக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டால் ரெண்டாம் நம்பர் இந்த ட்ராவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அப்போ நம்ம ஆல் போர்டு என்ன எதிர்பார்க்குறோம் எட்டு மணி ஷோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல் போர்டில் நமக்கு எட்டு மணி ஷோவில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். இதெல்லாம் வரும் கண்டிப்பாக வரக்கூடிய நம்பர் ஏ. அதே மாதிரி ஆறாம் நம்பரா? சரி, ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் வேறு எதுவும் போக வேண்டாம். கட்டாயமாக இதுக்குள்ளேயான வின்னிங் நம்பர் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு என்ன கணக்கில் வருதுன்னா மூணாம் நம்பருக்கான ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து ஒன்று ஆறு அஞ்சுன்னு வந்துருச்சு. ஓகேவா? அதே மாதிரி ஒன்று ஆறு அஞ்சுக்கு ஒன்று ஆறு அஞ்சுக்கு என்ன கொடுக்குறாங்க? அஞ்சுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு, அப்போ கணக்கு வருது. அதே மாதிரி திரும்ப ஆறாம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கும் அஞ்சாம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது ஆல்மோஸ்ட் நம்ம இதுக்குள்ளேயே இன்றைக்கி வின்னிங் நம்பர் செட் பண்ணி கொடுத்துட்டு சூப்பராக வரும். இன்றைக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்றைக்கி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.